பிரியமானவர்களே, எல்லா திருச்சபைகளும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து அவருக்காக மரித்த இரத்த சாட்சிகளின் இரத்தத்தின் மேல் கட்டப்பட்டது என்று நாம் உணர்கின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே திருச்சபைகளுக்கு நாம் முக்கியத்துவம் மட்டுமல்ல, கெடுதல் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும் என்றும் நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் இந்த நாளிலே வாசிக்கலாம். அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமிலுள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். தேவ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். ஆகவே இந்த நாளுக்குரிய இந்த வேத பகுதியை நாம் பார்க்கும் பொழுது ஸ்தேவானின் மரணத்தின் விளைவு அப்படி என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக ஒருவரை இழந்த பிறகு நன்மை அல்லது தீமையான காரியம் நிகழ்வதுண்டு. சிலரின் இழப்பு சிலரை பாதிப்பது போல ஸ்தேவானின் மரணம் அநேகரை அந்த இடத்திலே பாதித்தது என்று நாம் பார்க்கிறோம். சிலரை நல்லவர்களாக ஆக்கும், சிலவர்களை தீயவர்களாக ஆக்கும் என்று பார்க்கிறோம். இங்கே இந்த சவுல் வாலிபன் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த சவுலை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அவன் அந்த இடத்துல நிகழ்வதை அமைதியாக நின்று பார்த்து கொண்டும் அந்த சாட்சிக்காரர் வஸ்திரங்களை பாதுகாக்கிறவனாகவும் இருந்தான். அவனுக்கு அதில் எந்த ஈடுபாடும் இல்லை, அமைதியாக தான் அவன் அந்த இடத்துல நின்று பார்த்து கொண்டிருந்தான் என்று நாம் காண்கிறோம். எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்தேவானின் மரணத்துக்கு சவுலும் சம்மதித்திருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ முதல்ல பார்த்து கொண்டிருக்கிறான், அடுத்ததாக சம்மதிக்கின்றான். எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது திருச்சபை மக்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். ஸோ படிப்படியாக அவன் முன்னேறி வரான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். So silent witness, consenting spectator, active participation என்று நாம் பார்க்கும் பொழுது இந்த மூன்று காரியம் ஒரு மனிதனை தீமையான காரியம் செய்ய காரணங்களாக அமைகிறது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்மையும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆக்கும். ஆகவே நாமும் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது சபைக்கு மிகுந்த துன்பம் வந்தபோது அங்கே உள்ள எல்லா விசுவாசிகளும் யூதேயா சமாரியாவுக்கு சிதறப்பட்டு போனார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். அப்போஸ்தலர்கள் ஆண்டவருடன் இருந்தவர்கள், உயிர்த்தெழுந்த ஆண்டவரை அவர்கள் கண்டவர்கள்.
அவர்கள் அந்த எருசலேமில் இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு அவங்க சிதறப்பட்டு போனார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். எருசலேமிலே பிரச்சனைகளிலும் தைரியமாக அவர்கள் இருந்தார்கள் அந்த அப்போஸ்தலர்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். ஸ்தேவானின் வாழ்வும் ஊழியமும் போதனைகளும் மன்னித்தலும் ஜெபமும் அர்ப்பணிப்பும் அங்கு இருந்த அநேகருக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆகவே தான் அவர்கள் அந்த உபத்திரவம் வந்த உடனே அவங்க பல இடங்களுக்கு சிதறப்பட்டு போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ நமது வாழ்வும் ஒரு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கணும். ஏனோ தானோவென்று நாம் வாழக்கூடாது. பிரியமானவர்களே, வறட்சி, பஞ்சம், வேலை இல்லாமை, உபத்திரவம் என்று பல இடங்களுக்கு சிதறப்பட்டு போனாலும் ஆண்டவர் நம்முடன் வருகிறார் என்ற தைரியம் நமக்கு ஆண்டவர் தருகின்றார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, ஸ்தேவானை போல நானும் ஒரு அர்த்தமுள்ள வாழ்வு வாழ உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.